கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதிலும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேக்குறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களைப் பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிருமா சிங்க வேட்டைக்கு போவான் வேட்டைக்கு மட்டுந்தான் சிங்க வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமாக இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமாக இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமாக இருக்கக்கூடாது இது எதுக்காக சொல்றேன்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைனா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார் அவர் அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவான்றார் நீ என்ன கூப்பிடுங்க அங்கிள் கூப்பிடுங்க தாத்தான்னு கூடுங்க என்ன வேணா கூட கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது யூ கேனாட் கால் தி ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் பை இஸ் நேம் யூ கேனாட் கால் தி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் பை இஸ் நேம் யூ கேனாட் ரிடிகுல் தம் பிகாஸ் தி எலெக்டட் பீப்பிள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக் கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நான் அல்ல ஏற்கனவே ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக் உங்க தலையை எடுத்துருவோம் நாங்கள் ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க நம்பர் டூ கல்யாண நகர் கொட்டி வாங்க தான் வீடு அங்கே வந்து எடுங்க ஏன்னா ரோட்டில் எடுத்துருங்க தலை தாயிர துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க யானை இது சாதாரணவன் கிடையாது நான் நானும் பலரை சந்தித்து வந்த வந்தான் கல்லூரியில் படிச்சிருக்கேன் கல்லூரி ரவுடிசத்தை பார்த்துருக்கேன் எல்லாம் பார்த்துருக்கேன் ஆனால் தரம் இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் உண்மை இருக்க வேண்டும்